தஞ்சை அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் வசித்தவர் பாஸ்கரன். அவனிடம் படிப்பறிவு அதிகம் இல்லை. ஆனால் மனம் நிறைந்த தன்னம்பிக்கையுடன் ஒரு நாளின் விடியலை எதிர்நோக்கும் இளைஞன். கிராம மக்கள் பெரும்பாலானோர் விவசாயத்தை சார்ந்திருந்தனர். ஆனால் பாஸ்கரன் வேறுபட்ட முறையில் தனது கிராமத்திற்கு மாற்றத்தை கொண்டுவர விரும்பினான். ஒருநாள் பாஸ்கரன் தன்னுடைய நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தபோது, நம்மால் மட்டும்தான் நம்முடைய கிராமத்தை முன்னேற்ற முடியும். நான் ஒரு தொழில் தொடங்க நினைக்கிறேன். நம்முடைய பயிர்களை கொண்டு ஏதாவது தயாரித்து விற்கலாம் என்று கூறினான். அதைக் கேட்ட சிலர் சிரித்தார்கள். அது உன்னால் சாத்தியமா? உன்னிடம் இதற்கு தேவையான அறிவும் இல்லை என்றனர். ஆனால் பாஸ்கரன் அவர்களின் வார்த்தைகளில் கவலைப்படவில்லை. ஒருநாள் அருகிலிருந்த கிராமத்தில் பெரிய தொழில்முனைவோராக இருப்பவரை சந்திக்க முடிவெடுத்து பாஸ்கரன் சென்றான். அந்த பெரியவர் அவரது சுய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். தடை என்பது நம்மை சோதிக்கும் ஒரு வாய்ப்பு. வெற்றி பெற வேண்டும் என்ற துணிவு உன்னிடம் இருந்தால் தடை என்பது வெறும் மயக்கமே. நடுவழியில் ஏமாற்றங்கள் வந்தாலும் நீ உன் குறிக்கோளில் நிலைத்திருந்தால் வெற்றி நிச்சயம் உன்னிடம் வரும். பசு சாணியை போடுகிறது என்பதற்காக அது பால் தருவதை நாம் மறந்துவிடமாட்டோமே. நீ தொடங்கும்போது தடைகள் வரும், ஆனால் அதை தாண்ட முடிவு செய்தால் வெற்றி உன்னுடையது என்று சொன்னார். இந்த வார்த்தைகளை ஊக்கமாக கொண்ட பாஸ்கரன் மசாலா தயாரிப்பு தொழிலை தொடங்க முடிவெடுத்தான். அவன் கிராமத்திலுள்ள விவசாயிகளிடமிருந்து மிளகாய், மஞ்சள், ஜாதிக்காய் போன்ற மசாலா பொருட்களை வாங்கினான். அவற்றை மிக சுத்தமாக வறுத்து, அரைத்து, சிறிய பொட்டலங்களாக செய்து விற்க ஆரம்பித்தான். தொடக்கத்தில் விற்பனை மிகவும் குறைவாக இருந்தது. சிலர் உன்னுடைய தயாரிப்பை யாரும் வாங்க மாட்டார்கள் என்று கூறினர். ஆனால் பாஸ்கரன் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று தனது தயாரிப்புகளின் தரத்தையும் அதன் நன்மைகளையும் எடுத்துக் கூறினான். இவை மொத்தமும் நமது மண்ணின் தனிச்சிறப்பு கொண்டவையே. இது சுத்தமான இயற்கை மசாலா. உங்கள் உணவுக்கு நல்ல சுவையையும் ஆரோக்கியத்தையும் தரும் என்று உற்சாகமாக விளம்பரம் செய்தான். ஆரம்பத்தில் துவண்ட பாஸ்கரனின் தொழில் மெல்ல மெல்ல நகர ஆரம்பித்தது. மசாலா பயன்படுத்தியவர்கள் அதன் தரத்தை பாராட்டினார்கள். நகரங்களிலுள்ள கடைகளும் அவன் தயாரிப்புகளை வாங்க ஆர்வம் காட்டின. வெறும் சில மாதங்களில் பாஸ்கரன் தனது கிராமத்தில் ஒரு சிறந்த தொழில்முனைவோராக உயர்ந்தான். அவனை கேலி செய்தவர்கள் கூட அவன் வெற்றியைக் கண்டு பாஸ்கரன் தன்னம்பிக்கை கொண்டவன். அவன் வெற்றி பெறுவது அவனது துணிவின் பலன் தான் என்று பாராட்டினர். பாஸ்கரன் தன்னுடைய வெற்றியை கொண்டாடாமல் மற்ற இளைஞர்களுக்கும் உதவ வேண்டுமென்று முடிவு செய்தான். நம்முடைய சொந்த வளங்களிலிருந்தே நம்மால் வளர முடியும் என்று கற்றுத்தர வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் தொடங்கினான். பாஸ்கரனின் வாழ்க்கை சொல்லும் பாடம் ஒன்றுதான். நம்மிடம் உண்மையான துணிவும் முயற்சியும் இருந்தால் எந்த தடையும் நம்மை தோல்வியடைய செய்ய முடியாது. துணிவே துணை என்பதற்கு அவன் ஒரு உதாரணம்.